கணக்கன்பட்டி குடிகள் பயணிக்க அனைத்து நல்லவங்களுக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அது? சுகுமாரியா? பேரெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்கய்யா. அட ஏ சுகுமாரி, எனக்கு உனக்கு தெரியாதா? ஒன்றும் இல்லை, என் பேத்திக்கு என்ன சாப்பிட்டாலுமே வயசு 15 ஆயிடுச்சு. உன்னை விட ரொம்ப ஒல்லியாக இருக்கா, உடக்கலாங்குச்சி மாதிரி இருக்கா. இது ஒன்றும் பசிக்கிறது இல்லை பசிக்கிறது இல்லைன்றா. இது ஒன்றுமே புரியல எனக்கு. நானும் என்னென்னமோ டானிக்கெல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்தாச்சு. ஆ ஊனா டானிக் வாங்கி கொடுத்துருவீங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது ஐயா? டானிக் வாங்கி கொடுக்கலன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, இங்கே வாங்க, நான் தர்றேன். இந்த உள்ள பூச்சி இருந்தால் தான் சின்ன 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 பூச்சி நெளியும். அந்த பூச்சி இருந்தால் தான் இப்படி வரும். பாரு, ஒன்றும் இல்லை, பாரு, இந்த பப்பாளி மரம் இருக்குதுல்ல, அந்த பப்பாளி பால் எடுத்து விளக்கெண்ணெயில் கொஞ்சம் நல்லா நல்லா அந்த இதை விட்டு நல்லா ரெண்டையும் நல்லா குழப்பி கொஞ்சம் குடு, பயப்படாமல் குடு. கொஞ்சம் நாக்கில் தொடச்சி விடு. ஒரு நல்ல 15 சொட்டு, 15 சொட்டு விளக்கெண்ணெய், 15 சொட்டு பப்பாளி பால். பயப்படாத, தாராளமாக நல்லா செய்ய. சின்ன குழந்தைகளுக்கு இன்னொரு 5 சொட்டு கம்மி பண்ணிக்கோ, 10 சொட்டு கூட கொடுக்கலாம் தாராளமாக. நல்லா டெய்லி பாரு, டெய்லி குடு. குடிச்சேன்னா அந்த பூச்சி ஈச்சி எல்லாம் நல்லா வெளியே வந்துடும். அப்புறம் பாரு. சரி, செய்து பார்க்குறையா? செய்து பார்த்துட்டு சொல்கிறேன். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.